என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. உன் உறவை எண்ணியே உள்ளம் ஏங்குதே, உயிரே எழுந்து வா, உயிரே எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா.
அன்பும் பிரமாணிக்கமும் உள்ள குடும்பங்கள் வளர்ச்சியை மகிழ்ச்சியை நோக்கியே நடைபோடும். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 27ஆம் வாரத்திலே பயணிக்கிறோம். இன்றைய இறைவார்த்தைகள் திருமணத்தை பற்றி, குடும்ப வாழ்வை பற்றி சிந்திக்க அழைப்பு விடுக்கிறது. நிலம் வாங்குவதற்கு என்றால் வேகமாக நட, ஒரு திருமணம் செய்து கொள்வதற்கென்றால் மெதுவாக நட என்கிறது யூத பழமொழி. போருக்கு போகும் போது ஒரு முறை செவி, கடலுக்கு போகும் போது இருமுறை செவி, திருமணம் செய்யும் போது மும்முறை செவி என்கிறது ஜெர்மன் பழமொழி. திருமணம் என்பது 1000 வாசற்படிகளை கொண்ட அழகான மாளிகை. அதில் உள்ளே நுழைந்தவர்கள் வெளியே வர ஆசிக்கிறார்கள், வெளியே இருப்போர் உள்ளே நுழைய துடிக்கிறார்கள் என்று கவியரசு வைரமுத்து குறிப்பிடுகிறார். இன்றைய முதல் வாசகம் திருமணம் மற்றும் குடும்ப வாழ்வானது இறைவனின் திட்டத்தில் முக்கியமானது. இந்த உலகில் மகிழ்ச்சியான வாழ்விற்கு குடும்ப வாழ்வே அடிப்படை என்பதை சித்தரிக்கிறது. கணவனும் மனைவியும் ஒரே உடலாயிருக்கிறார்கள். அவர்களுடைய சமத்துவம் நிலவ வேண்டும். அந்த சமத்துவம் அவர்கள் இறைவனின் அன்பின் சின்னங்கள் என்று ஒருவருக்கொருவர் எடுத்துச் சொல்வதாய் இருக்க வேண்டும் என்று கூறுகிறது. இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்று சொல்லி, கிறிஸ்தவ திருமணம் ஒரே திருமணம், அதிலே முறிவே இருக்கக்கூடாது என்று கூறுகிறார். நாம் வாழும் போது பலவிதமான உறவுகளுடன் வாழ்கிறோம். பெற்றோர் பிள்ளைகள் உறவு, சகோதர சகோதரிகள் உறவு, உறவினர்கள் உறவு, நண்பர்கள் உறவு. இந்த உலகில் மிகவும் உயர்ந்த உறவாக இருக்க வேண்டியது கணவன் மனைவி உறவாகும். இனி அவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல் என்று மார்க்கு புத்தகம் 10:8 படிக்கிறோம். அது இயேசுவினுடைய வார்த்தை இதை வலியுறுத்துகிறது. கணவன் இந்த உலகில் மிகவும் மதிக்க வேண்டியது தன் மனைவிக்காகத்தான் இருக்க வேண்டும். அதே போல ஒரு மனைவி இந்த உலகில் மிகவும் அதிகமாக அன்பு செய்வது, மதிப்பளிப்பது, முக்கியத்துவம் தருவது தன் கணவருக்காகத்தான் இருக்க வேண்டும். கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்ற இறை வார்த்தையை ஒவ்வொரு கணவரும் மனைவியும் பின்பற்ற சில விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். அதன் ஆதாரமாக அன்பு இருக்க வேண்டும். அந்த அன்பை அடிப்படையாக கொண்டு புரிந்துணர்வு, விட்டு கொடுப்பு, தட்டி கொடுத்தல், ஒருவர் பேசுகின்ற பொழுது மற்றவர் அமைதி காத்தல் போன்ற நல்ல பண்புகளை தங்களுக்குள்ளே வாழுகின்ற பொழுது அந்த திருமணம் இறைவனுக்கு ஏற்ற ஒரு குடும்ப வாழ்வை என்றும் உருவாக்கும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
அணைத்து காக்கும் தாயின் அன்பும் ஒரு நாள் அழியலாம். அறவழியில் நடத்தும் தந்தை அன்பும் அழியலாம். அணைத்து காக்கும் தாயின் அன்பும் ஒரு நாள் அழியலாம். அறவழியில் நடத்தும் தந்தை அன்பும் அழியலாம். ஆனால் இயேசுவே, உன் அன்பிற்கழிவுண்டோ? ஆனால் இயேசுவே, உன் அன்பிற்கழிவுண்டோ? என் இனிய அன்பே எழுந்து வா, என் இதய தெய்வமே, விண்ணில் எழுந்து வா.